இறைவன் நம்மை படைத்து நமக்கு தேவையான ஆசிர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து நம்மை வழிநடத்துகின்றார். எந்தவிதமான கவலைகளையும் நாம் உள்ளத்தில் கொள்ளாமல் அஞ்சாமல் நாம் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை. நாம் அதை ஜெபித்து இறைவனின் அருளை பெறுவோம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று கூறுகிறது. இதோ நம் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், வேதனைகளை கண்டு நாம் அஞ்ச வேண்டாம். இந்த வார்த்தைகளை நம்பி இறைவனிடத்திலே நாம் ஜெபிப்போம். இறைவன் கண்டிப்பாக நம்மை இந்த வார்த்தைகளை முன்னிட்டு இன்றும் என்றும் ஆசிர்வதிப்பார்.